1000 ரூபாய் உரிமை தொகை
இப்போ 1000 ரூபாய் அதுதான் வந்து உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொள்வதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவான்.
இது வாக்கு தானே பெற்றுத்தரும்.
ஐயோ வராது. நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ஏன்
நீங்கள் 2 கோடிக்கு மேற்பட்ட ரேஷன் கார்டு இருக்குது. நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒவ்வொரு குடும்பத்து தலைவிக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் எந்த அளவுக்கு குறைச்சி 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 கீழே கீழே வந்து பலவிதமான தரவுகள் வைத்து இல்லை.
இப்ப கூட 1 கோடி பேருக்கு போக முடியுங்கிறாங்க.
ஆமாம், 1 கோடி பேருக்கு போனால் இன்னொரு கோடி பேர் ஓட்ட போட மாட்டான்.
சொல்லுவாங்கல்ல, நீங்க எங்க ஓட்டு போடுங்க அடுத்து உங்களுக்கு தரோம்னு.
போட மாட்டான், போட மாட்டான். இந்த திட்டம் என்பது நல்ல திட்டம்.
ம்.
இது மகளிருக்கு வந்து அதுவும் வந்து மகளிர் உரிமை திட்டம் என்று அதுக்கு வந்து அது வந்து சலுகை இல்லை, அது உரிமைன்னு அதெல்லாம் அழகுதான். ஆனால் இது என்னன்னா அவர் எதிர்பார்க்கிற பயன் வராது. இது முழுக்க என்ன செஞ்சிருக்காருன்னு நீங்கள் யோசிக்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வருவதனால தான் இந்த செப்டம்பர்லையாவது அவர் இந்த 1000 ரூபாய் தருவதற்கு வராது. இதுவே இன்னும் 3 வருஷம் பொறுத்து தான் வருதுன்னு வச்சுக்க தேர்தல், இந்த 1000 ரூபாய் வராது. அதை நான் அவரை குறையும் சொல்ல மாட்டேன். நீங்கள் நிதி நெருக்கடியை வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் நீங்கள் அள்ளி அள்ளி கொடுப்பது என்றால் அதுக்கு முடிவேது?